ஓம் நம சிவாய. அவரிடம் விஷ்ணு பகவான் மேலும் வேண்டலானார். சேதனா சேதனமாயும் லோக ரூபமாயும் தேவ தேவர்களுக்கு பிரபுவாயும் ருக்வேத சாமவேத யஜுர்வேத சொரூபமாயும் சிருஷ்டி ஸ்திதி சங்கார கர்த்தாவாயும் சர்வாபீஷ்டங்களையும் கொடுக்க வல்லவராகவும் இருக்கும் பிரபுவே, உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஏகாட்சர ரூபமாகி நாதராகியும் அகார ரூபமாகியும் ஞான ரூபமாகியும் உகார ரூபமாகியும் ஆதி தேவனாகியும் வித்யா ஸ்வரூபம் உடையவராகியும் இருக்கும் உமக்கு நமஸ்காரம். மூன்றாவதான மகா ரூபமாகியும் சிவமூர்த்தியாகவும் சிரேஷ்ட ரூபத்தை உடையவராகியும் நீர் உருவாகியும் நீர்வாழ் பிராணிகளின் பிராணிகளை காப்பவராகியும் ஜலத்தில் நித்திரை செய்பவராகியும் இருக்கிற உமக்கு நமஸ்காரம். சித் ரூபமாயும் பிராணி ரூபமாகியும் ஸ்மிருதி ரூபமாகியும் உள்ள உமக்கு நமஸ்காரம். ஞான ரூபமாகியும் ஞானத்தினால் அடையத்தக்கவராகியும் உயர்ந்த ரூபமான உமக்கு நமஸ்காரம். பொன்மயமான கைகளை உடையவரும் பொன்மயமான இந்திரியத்தை உடையவருமான உமக்கு வந்தனம். விரிசடை தரித்தவரும் யானைத்தோல் போர்த்தியவருமான உமக்கு வந்தனம். மங்கள ஸ்வரூபியாகவும் மங்களத்தை உண்டு பண்ணுபவராயும் பரமாகாய சரீரியாயும் மகா பத்மம் முதலான நிதிகளுக்கெல்லாம் பதியாயும் லிங்காகாரமாகியும் லிங்க ஸ்வரூபத்தையுடையவராயும் இருக்கும் உமக்கு வந்தனம். தேஜோ ரூபியாயும் தேஜசுக்களுக்கு பதியாகவும் சகல ஸ்வரூபியாகவும் இருக்கும் உமக்கு வந்தனம். அனந்தரும் அனைத்திற்கு உன்னதரும் நீரை உள்ளே உடையவரும் தவத்தில் ஆசக்தரும் பிரம்ம விஷ்ணுவான எங்களுக்கு சாமவேத கீதத்தினாலே பாடம் தர தக்கவராயும் பரபிரம்ம ஸ்வரூபியாகவும் பரமாத்மாவாயும் ரிஷி ஸ்வரூபியாயும் சகலத்திலும் வியாபித்தவராயும் பிரபுவாயும் இருக்கிற உமக்கு வந்தனம். அனைத்தும் உணர்ந்த ஐயனே வந்தனம் வந்தனம். இவ்வாறு விஷ்ணு பகவான் என்னுடன் சேர்ந்து சிவபெருமானை துதித்துக் கொண்டு நின்றார். மகா புண்ணிய உருவாகவும் உன்னதமாகவும் விளங்கும் இந்த துதியை எவன் படிக்கிறானோ கேட்கிறானோ பிராமண சிரேஷ்டர்களை கேட்கச் செய்கின்றானோ அவன் மகா பாவியாயிருந்தாலும் பிரம்ம பதவியை அடைவான். நாராயணனாகிய விஷ்ணு பகவானால் செய்யப்பட்ட இச்சிவ ஸ்தோத்திரத்தை சொல்லித் துதிப்பவனுக்கு வளர்பிறை சந்திரன் போல் மங்களம் வரும்.
திருமால் இந்த சிவ ஸ்தோத்திரத்தை செய்த பிறகு சிவபெருமான் எங்களை பார்த்து சொன்னார். உன்னத தேவர்களே, நீங்கள் எமக்கு செய்த இந்த தோத்திரத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம். பயத்தை விட்டு சிவமூர்த்தியாகிய என்னை பிரார்த்தியுங்கள். உங்களை நாம் விரும்பியபடியே மாபெரும் ஆற்றல் வாய்ந்தவர்களாக உண்டாக்கி இருக்கிறோம். அதாவது நாமே உங்கள் மூவராக மாறியுள்ளோம். எமது விருப்பத்தை போலவே எமது உருவம் மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது. உலகங்களுக்கு பிதாமக ஸ்வரூபியான பிரம்மம் எனது வலது பக்கத்திலும், விஷ்ணு எமது இடது பக்கத்திலும், விஸ்வாத்மமான உருத்திரன் என் இதயத்திலும் இப்படி மூன்று அவதாரமாக இருக்கிறீர்கள். உங்கள் மீது எமக்கு அதிக அன்பு இருப்பதால் நீங்கள் எதை சிந்தித்தாலும் அதை கொடுப்போம் என்று கூறி கருணை நிறைந்த கடாட்சகரான சிவபெருமான் எங்கள் இருவரையும் அவருடைய திருக்கரத்தால் தொட்டு ஸ்பரிசித்தார். இதனால் எங்கள் உள்ளங்களில் பொங்கிய ஆனந்தத்தை எவ்வாறு விவரிப்பதென்றே இப்போதும் கூட தெரியவில்லை. மகாவிஷ்ணுவோ சிவபெருமானுடன் ஐக்கியமாகும் ஆசையால் உந்தப்பட்டு, ஆண்டவரே, எங்களுடைய பக்தி உம்மிடம் நிலைத்திருக்க அருள் புரிவதோடு எங்களுக்குள் எழுந்த வாதத்தை அறிவீரானபடியால் அதையும் நிறைவுபடுத்த வேண்டும் என்று கைகுவித்து நின்றனர்.
இன்னைக்கு நம்ம பார்த்த கதையில இருக்கக்கூடிய சமஸ்கிருத சொற்களுக்கு பொருள் பார்க்கலாம். ஏகாட்சர ரூபமாகி அப்படின்னா ஓர் எழுத்து வடிவமாகி, ஞான ரூபமாகி அப்படின்னா அறிவு உருவாகி, பிராணி ரூபம் அப்படின்னா விலங்கு வடிவம் அப்படின்னு அர்த்தமாம். ஸ்மிருதி ரூபம் அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டியினுடைய ஒரு ரூபம். அதாவது நல்லொழுக்கம் மற்றும் தர்மத்தை கற்றுக் கொடுக்குறவங்க, அவங்கள வந்து நம்ம நினைவுல வந்து வச்சுக்கிறது, அதான் ஸ்மிருதி ரூபம். நம்ம வந்து நல்ல பழக்கத்தை கடைபிடிக்க உதவுகின்ற ஒரு ரூபம் ஸ்மிருதி ரூபம். பொன்மயமான இந்திரியம், அதாவது சிவபெருமானுக்கு பொன்மயமான இந்திரியம் இருக்கான் அப்படின்னா தங்கத்தாலான ஐம்புலன்கள் அப்படின்னு அர்த்தமாம். மகாபத்மம் அப்படின்னா குபேர சம்பத்துக்கள் இருக்கு இல்லையா, செல்வங்கள் இருக்கு இல்லையா, அதுல மகாபத்மம், அந்த குபேர சம்பத்துக்களை தான் நம்ம வந்து மகாபத்மம்னு சொல்றோம். அதுக்கப்புறமா தேஜோ ஸ்வரூபி, ரிஷி ஸ்வரூபின்னா நம்ம பார்த்தோம். தேஜஸ் மிகுந்தவர் அப்படின்னு அர்த்தம். ரிஷி ஸ்வரூபி ஒரு முனிவரை போன்ற ஸ்வரூபம் அப்படின்னா உருவம் இல்லையா, இப்போ அந்த மாதிரி உருவத்தை கொண்டவர் அப்படின்னு நம்ம விஷ்ணு பகவான் சிவபெருமான இப்படி ஸ்தோத்திரம் சொல்லி வணங்குறார். ஓம் நம சிவாய.